Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பைரவர் இல்லம்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ட்ரன்ஸில் இருக்கிற போர்டு சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் படிச்சிங்கன்னா தெரியும். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து படித்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது. ஸோ இப்போ டைம் வந்து 6 o'clock ஆகிடுச்சு. கொஞ்சம் இருட்டிட்டதுனால கரெக்டாக தெரிய மாட்டுது. பைரவ நிலையம் சொல்லிட்டு காந்திக்குப்பம், பர்கூர், கிருஷ்ணகிரி.
கந்திகுப்பம்.
கந்திக்குப்பமா? கந்திக்குப்பம்னு சொல்கிறாங்க. அருள் தரும் திரிபுர பைரவி அம்மை உடனமர் அருள்நிறை பைரவநாத திருக்கோயில் இது. ஸோ இது என்ட்ரன்ஸ் போர்டு. நிறைய பைரவர்கள் தான் சுற்றிட்டு இருக்காங்க இங்கே. ரொம்ப பெரிய கோயில் இது. இங்கே பாருங்க, இவர் பார்த்துட்டு இருக்காரு நம்மள. ஸோ என்ட்ரன்ஸில் வந்துட்டு ஃபஸ்ட்டு இது பிள்ளையார். இவர் உக்காண்டிருக்க ஸ்டைலை பாருங்க. காலை மடக்கிக்கிட்டு ஒரு காலை மடக்கி இன்னொரு கால் மடக்கி. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த மாதிரிலாம் வந்து பார்க்கல. பைரவர் இந்த மாதிரி உக்காண்டிருக்கிறது இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து உக்காண்டிருக்கு பாருங்க. இங்கே ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு ஒரு அழகாக பார்க் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இங்கே சென்டரில் ஒரு குளம் மாதிரி சிவனை வச்சுருக்காங்க. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
இலங்கென்னும் இடமில்லாதாய் போற்றி, இமயமே இடமாக் கொண்டாய் போற்றி,
திருப்பத்தூர்லேருந்து யார் வாங்கினது?
இங்கே பார்த்துட்டு இருக்கிறவர் தான் வந்து இந்த கோயிலை நிர்வகிச்சவர். இது லைட் எரியறதுனால கரெக்டாக தெரில. இப்போ பாருங்க, இவர் தான் இந்த கோயிலை நிர்வகிச்சவர். இங்கே ஒரு ஓமக்குண்டை வச்சுருக்காங்க. அழகாக இங்கே ஒரு தேர் வச்சுருக்காங்க. இங்கே ஃபுல்லாக வந்து 63 நாயன்மார்களுடைய சிலையை வந்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையார்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஃபுல்லு 63 நாயன்மார்கள். ஸோ இந்த கோயில் வந்துட்டு திருப்பணி வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு வந்துட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. உங்களால் முடிஞ்ச நிதி உதவி வந்து கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
போற்றி கபாலம் கூத்தும் முகத்தாய் போற்றி வேதம் வேதமும் அருளுமானாய் போற்றி விளைவுகளை நீங்கி ஆக்குவாய் போற்றி மாண்டவர்க்கு வந்தவர்க்கு போற்றி மன்னவனேறி உடையாய் போற்றி காண்பற்கரியனாய் காணும் பொருளானாய் போற்றி கந்தி குப்பம் கால பைரவனே போற்றி போற்றி.
ரொம்ப அழகாக இருக்குது கோயில். நல்லா வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது கோயில் பார்க்குறதுக்கே. நிறைய கண்ணா பின்னான்ட்டு அங்கங்கே நம்ம பிக்னிக் பிளேஸ் மாதிரி போகிறதுக்கு நம்ம இந்துக்கள்லாம் இந்த மாதிரி கோயிலுங்களுக்கெல்லாம் வந்துட்டு போனீங்கன்னா கோயில் அவங்க நடத்துகிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். இதெல்லாம் நிறைய வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது கோயிலுங்களுக்கெல்லாம் வரும்போது. மேலே வந்து பைரவான்னு சொல்லிட்டு போட்டிருக்கு கோயில். இதான் மெயின் கோயிலோட மூலஸ்தானம்.
மெயின் என்ட்ரன்ஸ் கேட்.
உள்ளே போக போகிறோம் இப்போ நம்ம. உள்ளே பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா உள்ளே எடுக்கலாம். நிறைய கோயிலை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம யூடியூப்புன்னு சொல்லிட்டு எடுக்கிறதுனால வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ இங்கேயும் வந்து மூலஸ்தானத்தில் வந்து பைரவர் தான், பைரவர் மூலஸ்தானத்தில் வந்து சிவனை தான் வச்சுருக்காங்க. சிவலிங்கம் தான் இருக்குது ஃபுல்லாக. இங்கே நம்ம ஆக்சுவலாக என்ட்ரன்ஸ் வந்து போர்டில் காட்டினேன் இல்லைங்களா, இதனுடைய ஃபவுண்டரு அவரை நாங்கள் வந்துட்டு ஒரு 2 செகண்டு அவரை பார்க்கறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. பட் ஆனால் என்னால் மொபைல் ஆன் பண்ண முடியல. அவ்வளோ ஒரு சடாமுடியோடு வந்துட்டு ஒரு சிவனையே பார்த்த மாதிரி இருந்துச்சு நேரில். அவருடைய தேஜஸ் வந்து அந்த மாதிரி இருந்தது. ஸோ இங்கே வந்து அன்னதானம்லாம் வந்து பண்ணுவாங்களாம். அவரை பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மார்னிங் 7 o'clock வந்து உட்காருவாராம் அவர் இங்கே வந்து இந்த சிம்மாசனத்தில். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த கோயிலோட அன்னதான கூடம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே இங்கே வந்தால் சாப்பாடு வந்து இருக்குமா. ஸோ இங்கே தானியங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. அரிசி மூட்டை இங்கே பாருங்கள், ஃபுல்லு அப்பளம், பெருங்காயம், உப்பு, பருப்புங்க எல்லாம் அவங்கவுங்க முடிஞ்சதை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்துட்டு அன்னதான கூடத்தில் வந்து அன்னபூர்ணி அம்மா வச்சுருக்காங்க. இங்கே வந்து இப்போ பண்ணிட்டு இருக்காங்க, அன்னதானம் பண்ணின்னு இருக்காங்க. ஸோ மோர், ரசம், சாம்பார், ஒயிட் ரைஸு, ஒரு கூட்டு. இங்கே பாருங்க, கூட்டு வைக்கிறாங்க, ஒயிட் ரைஸு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சாம்பார்,
போடுமா.
சாம்பார், ரசம், மோர் எல்லாம் இருக்குது.
இன்னும் ரசம் இருக்கா? ம், போதும்.
ரசம் கூட இருக்குது. ரசம் வேணா ரசம், மோர் வேணா மோர்.
உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்?
சாம்பார் ஊற்றுங்கம்மா எனக்கு. சாம்பார் கொடுங்க. புடலங்காய் கூட்டு வச்சுருக்காங்க.
உங்களுக்கு என்ன வேணும்?
போதும்பா.
அன்னதானம் வந்து ஃபுல் டே நைட்டு வந்தால் கூட இங்கே சாப்பாடு இருக்குன்னு சொல்கிறாங்க. நைட்டு 8 மணிக்கு மேலே சப்பாத்தி எல்லாம் கூட இருக்குன்றாங்க. எப்போ வந்தாலும் வந்து இங்கே சாப்பாடு கிடைக்கும்ன்ட்டு நன்கொடைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கேனரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜிபேவும் பண்ணலாம், கேஷ் இருந்தால் கேஷும் கொடுத்துக்கலாம். இங்கே அன்னதான கூடத்தில் வந்து 24 ஹவர்ஸ் வந்து சாப்பாடு போடுறாங்க. எந்த கோயிலையும் அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த கோயிலில் வந்து அவ்வளோ விசேஷம். ஸோ இங்கே வந்துட்டு இந்த நெய்யெல்லாம் வச்சுருக்காங்க கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு.
ஆயிலு இதெல்லாம்.
எல்லோ கலரா? இதுவா?
ஸோ நம்ம வந்துட்டு ஒரு 1000 ரூபாய் டொனேஷன் கொடுக்குறோம்.
நான் இதுக்கு சாமியோட புக் எங்கம்மா? பேர் சொல்லுங்கம்மா.
விஜயானந்தன். ஸோ இந்த கோயில் வந்து நான் கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு டொனேஷன் இவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் அன்னதானமும் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வந்துட்டு நம்மளால் முடிஞ்சது வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ எங்கள் சார்பாக வந்து நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்தோம். அருமையான காட்சி பாருங்கள். 1 2 3 4 3 6 6 குட்டி எல்லாம் பால் குடிச்சிட்டு இருக்கு.
பைரவர் இங்கே அதிகமாக இருக்கும்.
இதுக்கு கீழே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது சிலை. ஸோ பேக் சைடில் வந்து சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அதுக்கு நம்மளே வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இது மேலே வந்து ஆக்சுவலாக கரண்ட்டு கட் ஆகிட்டு இருந்தது. சரி விட்டுட்டு போகிறோமே நினச்சி கஷ்டமாக இருந்தது. உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணேன். பார்த்தா கரண்ட் வந்துச்சு. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. இங்கே பின்னாடி வந்து மயில் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. அது கத்துற சவுண்டு வந்து நிறைய கேட்டுகிட்டே இருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. மேக்ஸிமம் இந்த கோயிலில் வந்து எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ நான் அவ்வளோ கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து கூகுளில் வந்து சர்ச் பண்ணுங்கள், இந்த கோயில் வந்து பேரை போட்டு கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே அதிசயமான அற்புதங்கள் நிறைய நிறைஞ்ச கோயில் இது. இவங்க சொல்லியிருக்காங்க எல்லாராலையும் வந்து இந்த கோயிலுக்கு டக்குன்னு வந்துட முடியாது. யாருக்கு வரணுன்ட்டு அவங்களுக்கு விதி இருக்குதோ அவங்க மட்டும்தான் வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு இந்த பக்கம் போகும்போது ஒருத்தர் சொன்னாங்க, இங்கே ஒரு கோயில் இருக்கு போய் பார்த்துட்டு வாங்கன்ட்டு. அவர் உண்மையிலே வந்து காலபைரவரே வந்து நமக்கு ஏதோ சொல்லிட்டு இங்கே வந்த மாதிரி இருக்கு. எனக்கு ரொம்பவே மனசுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கு. கண்டிப்பா நீங்களும் விசிட் பண்ணுங்க. பாருங்க, கவுளி கத்திட்டு இருக்கு பின்னாடி. நம்ம பேச பேச வந்து கவுளி கத்திட்டே இருக்கு. உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிற சவுண்டு. அப்பா எங்க நேயர்களுக்காக இன்னொரு தடவை கத்துப்பா. எல்லாரும் நல்லா இருக்கணும். இதை பார்க்குற வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வந்துட்டு அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து மனசுக்கு அமைதியும் நிறைவோடு இருக்கணும். ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
இது வந்து கட்டிட்டு இருக்காங்க கோயில் வந்துட்டு. இங்கே பாருங்க, சாமி பாருங்க கிட்ட, இவ்வளோ பெரிய சிலை, ரொம்ப அருமையாக இருக்குது. கீழே வந்து பைரவர் இருக்காரு, சர்ப்பம் வச்சுருக்காங்க கீழே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thank you friends, take care, bye.